இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நல் வார்த்தைகளிலெல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை. வேத வசனம் யோசுவா இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். இதோ இன்று நான் பூலோகத்தார் எல்லாரும் போகிற வழியே போகிறேன். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்காக சொன்ன நல் வார்த்தைகளிலெல்லாம் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை என்பதை உங்கள் முழு இருதயத்தாலும் உங்கள் முழு ஆத்துமாவாலும் அறிந்திருக்கிறீர்கள். அவைகளெல்லாம் உங்களுக்கு நிறைவேற்றி அவைகளில் ஒரு வார்த்தையும் தவறி போகவில்லை. யோசுவா முதிர் வயதாகி மரிப்பதற்கு முன்பாக தன் இருதயத்திலிருந்து வந்த வார்த்தைகள். உலக பிரகாரமாக இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை கானானை சுதந்தரித்து கொண்டார்கள். தற்போது ஆவிக்குரிய வாழ்க்கைக்கான ஆலோசனைகளையும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் சொல்லுகிறார். கர்த்தருடைய உடன்படிக்கையும் அவர் செய்த நன்மைகளை பற்றியும் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நினைவுபடுத்துகின்றார். மோசேயின் ஊழியக்காரன் என்று அழைக்கப்பட்டவன் கர்த்தருடைய ஊழியக்காரராய் மரித்தது போல இன்று நம்முடைய குடும்பத்தில் நமக்கு அன்பான உறவுகளும் தேவனுடைய பிள்ளைகளாக கர்த்தருக்குள் நித்திரை அடையும் போது அது கர்த்தர் அவர்களை குறித்து சொல்லிய நல் வார்த்தைகளில் பல காரியங்கள் நிறைவேறினதை கண்டு நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். அவர்களுடைய இழப்பு வருத்தத்தை நமக்கு கொண்டு வந்தாலும் கர்த்தர் அவர்களுக்காக செய்த, அவர்கள் சந்ததிக்காக செய்ய போகின்ற அந்த மாபெரும் ஆசீர்வாதங்களை, நன்மைகளை நினைத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தர் நம்முடைய ஜனங்களுக்காக யுத்தம் பண்ணினார், அவர்களை பாதுகாத்தார், அவர்களை ரட்சித்தார், அவர்களை மீட்டு கொண்டார், அவர்களுக்காக ஆசீர்வாதங்களை கொடுத்தார். அவர் என்றும் மாறாதவராகவே இருக்கின்றார். கர்த்தர் செய்ய நினைக்கின்ற காரியம் ஒருபோதும் தடைப்படாது. அவருடைய வேளையில் அவர் தமது சித்தத்தின்படியாக எல்லாவற்றையும் செய்து முடித்தார். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் கொடுத்த நல் வார்த்தைகளிலெல்லாம் ஒன்றும் தவறி போகவில்லை. அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.